இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருமுறை பார்த்துட்டு வரோம். திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய தேவாரம் இரண்டாவது பகுதி பார்க்கிறோம். தொண்ணூத்தி ஏழு திருக்குடந்தை காரோணம், அதாவது காசி விஸ்வநாதர் கோயில்ல பாடப்பட்ட பதிகம். திருச்சிற்றம்பலம். வாரார் கொங்கை மாதோர் பாகமாக வார்ச்சடை நீரார் கங்கை திங்கள் சூடி நெற்றியொன்றை கண் கூரார் மழுவொன்றேந்தி எந்தன் கண் குழகன் குடமுழக்கில் காரார் கண்ட தெண்டோல் எந்தை காரணத்தாரே. உமையொரு பாகமாக கொண்டும் தலையில் கங்கையை அணிந்தும் பிறையை சூடியும் நெற்றிக்கண் கொண்டும் மழுவினை கையில் கொண்டும் குடமூக்கில் கருமுகம் போன்ற காரணத்தாரே எமது தந்தை. முடியார் மன்னர் மடமான் விழியார் மூவுலகும் ஏத்தும் படியார் பவளவாயார் பலரும் பரவி பணிந்தேத்த கொடியார் விடையார் மாட வீதி குடந்தை குழகாரும் கடியார் சோலை கலவ மயிலார் காரணத்தாரே. மன்னர்களும் மாதர்களும் மூவுலகத்தாரும் போற்றும் பவள மன்னன் செம்மையான சொற்கள் கூறி பணிந்து வணங்க காலை கொடி கொண்ட ஈசன் மாட மாளிகை சூழ்ந்த குடந்தை சூழலுக்கும் சோலைகளில் மயிலாடும் காரணத்தாவரே. மலையார் மங்கை பங்கர் அங்கை அனலார் மடலாரும் குழையார் தெங்கு குளிர்கொள் வாழை அழகார் குடமூக்கில் முளையார் அணி பொன்முளை வெண் நகையார் மூவா மதியினார் கலையார் மொழியார் காதல் செய்யும் காரணத்தாரே. உமையொரு பாகம் கொண்டவர், கரத்தில் தீயை ஏந்தியவர், தென்னை மரங்களும் வாழையும் பெருகியுள்ள குடமூக்கில் பொன் அணிகலன்களை அணிந்து கொங்கைகள் உடையவரும் இளம் பிறை போன்ற நெற்றியும் கலை மிகுந்தவரும் இனிய சொல் பேசுபவருமான உமையால் விரும்பப்படும் காரணத்தோர் ஆவார். போதார் புனல் சேர் கந்தம் உந்தி பொலியர் வழகரும் தாதார் பொழில் சூழ் தெழிலார் புறவிலங் குடமூக்கில் மாதார் மங்கை பாகமாக மனைகள் பலி தேர்வார் காதார் குழையார் கால கண்ட காரணத்தாரே. தாமரை மலர்கள் நீரில் பூத்து மணத்தை பரப்பிட எழில் மிகுந்த வனங்கள் போல தன்மை மிகு குடமூக்கில் உமையொரு பாகனாக வீடுதோறும் பிச்சை எடுப்பவர் நீலகண்டராக காரணத்துள் உரைகிறார். பூவார் பொய்கை அலர்தாமரை செங்கழுநீர் புறவெல்லாம் தேவா சிந்தை அந்தணலார் சீரடில் அடியார் போற்ற கூவார் குயில்கள் ஆளும் மயில்கள் இன்சொற் கிளிப்பிள்ளை காவார் பொழி சூழ்ந்தழகார் குடந்தை காரணத்தாரே. தாமரை மலர்களால் தேவ சிந்தனை கொண்ட அந்தணர்களால் சிறப்பு மிக்க இறைவன் திருவடியை வணங்குகின்றார். குயில்கள் கூவ, மயில்கள் அகல, கிளிகள் இன்சொல் பயில, மலர் சோலைகளும் பொழில்களும் சூழ்ந்து இருக்கும் குடந்தை காரோணத்தில் அமர்ந்திருப்பவர். முப்பூர் நலிய நெதியார் விதியாய் முன்னே அனல்வாளி கோப்பார் பார்த்தன் நிலை கண்டருளும் குழகர் குடமூக்கில் தீர்ப்பாருடலில் அடுநோய அவலம் வினைகள் நலியாமை காப்பார் காலன் அடையா வண்ண காரணத்தாரே. மூப்பு போன்ற நலியவை போக்குவார் முப்புறம் எரித்தவர். தவம் புரிந்த அர்ஜுனனுக்கு அருளியவர். அழகர் குடமூக்கில் விளங்குபவர். பிணியால் மெலியாதவர். வினை துன்பத்தில் இருந்து காப்பவர். காலனிடமிருந்து காப்பவர் காரணத்தில் உரைகின்றார். ஊனார் தலை கையேந்தி உலகம் பழித்தேன் துழல் வாழ்க்கை மானார் தோளார் புவிலன் உடையார் கரு என்னுருவை போர்வை தேனார் மொழியார் திளைத்தங்காடி திழும் திகழும் குடமூக்கில் காணார் நட்டம் உடையார் செல்வ காரணத்தாரே. பிரம்ம கபாலத்தில் கையில் ஏந்தி இறந்து வாழ்பவர். மான் தோலையும் புலித்தோலையும் ஆடையாக அணிந்தவர். யானையின் தோலை போர்த்தி உமையம்மை அஞ்சி மகிழ ஆடித்திருந்த குடமூக்கு மயானத்தில் உறைபவர். அவர் காரணத்தில் உறைபவர். வரையா திரள்தோள் மதவால் அரக்கன் எடுப்ப மலை சேரும் விரையார் பாதம் நுதியால் ஊன்றி தெரிந்த நெறிந்த சிறப்பத்தும் உரையார் கீதம் பாட கேட்ட கொலிவால் கொடுத்தாரும் கரையார் பொன்னிசூ தன் குடந்தை காரணத்தாரே. ஆணவத்தோடு திரிந்த ராவணனை கைலை மலையில் பெயர்க்க முற்பட அம்மலையை கீழே அழுத்தி இடர் தந்தவர். அந்த அரக்கன் சமாதானம் இசைந்த போது வரம் தந்து மகிழ்ந்தார். அவர் காரோணத்தில் வாழ்கிறார். கரிய மாலும் செய்ய பூமேல் அயனும் கழறி போய் அரிய அண்டம் தேடி புக்கும் அளக்க ஒன்கிலார் தெரிய அரிய தேவர் செல்வம் திகழும் குடமூக்கில் கரிய கண்டார் கால காலர் காரணத்தோரே.
திருமாலும் நான்முகனும் நமக்குள் வாதிட்டு அண்டங்கள் எல்லாம் தேடியும் இறைவனை காண அறியாதவனாக தேவர்களின் செல்வமாக திகழும் குடமூக்கில் கரிய கண்டராக காரோணத்தில் வீற்றிருப்பார். நானார் அமணர் நல்ல நரியார் நாளும் குரத்திகள் பேணார் தூய்மை மாசு கழியார் பேச வயிறோடும் சேனார் மதித்தோய மாடமல்கு செல்வ நெடுநீதி கோண கரமொன்றுடையார் குடந்தை காரணோத்தாரே. சமணர்கள் நல்லவற்றை அறியாதவர், ஆரவார கொள்கை கொண்டவர், வாய்மையற்றவர்கள், குற்றமுடையவர்கள். விண்ணை தொடும் மாட மாளிகைகளும் நீண்ட வீதிகளையும் கொண்ட குடந்தையில் அருள்பவர் காரோணத்தில் உரைகின்றார். கருவார் பொழிசூழ்ந்தழகார் செல்வ காரணத்தோரை தீருவார் செல்வம் மல்கும் சம்பை திகழும் சம்பந்தன் உருவார் செஞ்சொல் மாலையினை அத்துரைப்பார் உலகத்து கருவாரிடுமை பிறப்பார் அறுத்து கவலை கழிவாரே. வளமான சோலைகள் சூழ்ந்து விளங்கும் செல்வம் தரும் காரோணத்தில் விளங்கும் இறைவனை புகலி நகரில் உள்ள ஞான சம்பந்தன் உருவாக்கிய இந்த பதிகத்தை உரைப்பவர்கள் உலகத்தில் வந்து கருப்பையில் தவழும் பிறவியை அறுத்து மனக்கவலை நீக்கி நல்வாழ்வு பெறுவார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.